ஒரு அழகான காடு. அந்த காட்டுக்குள்ளே காக்காவும் குருவியும் நண்பர்களாக இருந்தாங்க. அப்போ காக்கா சொன்னிச்சு,
எவ்வளோ நாள் தான் நண்பா நம்ம இப்படியே வாழ்றது? நமக்குன்னு ஒரு கூடு கட்டி நம்ம அதில் வாழணும்
அப்படின்னு சொல்லி காக்கா சொன்னிச்சு. இதை கேட்ட குருவி
ஆமா நண்பா, நீ சொல்வது சரிதான். நமக்கென்று நாம் ஒரு கூடு கட்டிக்கொள்ள வேண்டும்.
ரெண்டு பேரும் முடிவு செஞ்சுட்டாங்க. அப்போ காக்கா என்ன பண்ணுச்சு, பக்கத்து கிராமத்தில் இருந்து வைக்கோல் எல்லாத்தையும் திருடிட்டு வந்து தன்னோட மரத்தில் சேமித்து வைக்க ஆரம்பிச்சுது. எல்லா வைக்கோலும் சேமித்து வச்ச உடனே காக்கா முடிவு பண்ணிட்டு
நம்மளுக்கு தேவையான வைக்கோல் எல்லாத்தையும் நம்ம சேமிச்சாச்சு. இனி நம்ம கூடு கட்டணும்
காக்கா கூடும் கட்டி முடிச்சிட்டு. இதை பார்த்த குருவிக்கு ஒரே ஏக்கமாக போச்சு.
நம்ம காக்காவை மாதிரி எந்த பொருளையும் யார்கிட்ட இருந்தும் திருடாம நம்ம சுயமாக சம்பாதிச்சு வீடு கட்டணும்
முடிவு பண்ணிருச்சு குருவி. பறந்து போனிட்டு இருந்தப்போ ஒரு செங்கல் வியாபாரியை பார்த்தது. அந்த செங்கல் வியாபாரியை ஏக்கத்தோடு பார்த்தோன்னே அவர் நினச்சிட்டாரு, இந்த குருவிக்கு ஏதோ தேவைப்படுதுன்னு நினச்சோடும் அந்த குருவிக்கிட்ட போய் கேட்டார்.
என்னாச்சு குருவி, உனக்கு என்ன வேணும்னு?
அதுக்கு அந்த குருவி சொன்னிச்சு,
ஐயா, எனக்கு வீடு கட்டுறதுக்கு செங்கல் வேணும், கொஞ்சம்
தர முடியுமா என்று கேட்டது. என்னோட வா அப்படின்னு சொல்லி அந்த செங்கல் வியாபாரி கூட்டிகிட்டு போய்
இந்த களிமண்ணை மிதிச்சு கொடு, உனக்கு தேவையான செங்கலை நான் தரேன்னு சொன்னேன்.
அந்த வியாபாரி களிமண்ணை மிதித்து கொடுத்ததும் அவர் செங்கல் குட்டி குட்டியாக 50 செங்கல் கொடுத்தாரு அந்த குருவிக்கு. அந்த 50 செங்கலையும் கொண்டுட்டு போய் அந்த குருவி வீடு கட்டிக்குச்சு. அந்த வீடு ரொம்ப அழகாக இருந்தது. காக்காவும் அந்த குருவியை பார்த்து சொன்னிச்சு, உன்
வீடு ரொம்ப அழகா இருக்குது குருவி
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது வானம் இருண்டு ரொம்ப புயல் காற்று வீச ஆரம்பிச்சிச்சு. இந்த புயல் காற்று வீச ஆரம்பித்த உடனே காக்கா முடிவு பண்ணிட்டு, பெரிய மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன் நண்பா அப்படின்னு சொல்லி முடிக்கவுமே இடி மின்னலோட பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது காக்கா முடிவு பண்ணிடுச்சு, இந்த மழைக்கு நம்மளோட கூடு தாங்குமான்னு தெரியலையே, நாம் என்ன செய்வது என்று நினைத்து கொண்டிருந்தப்போ மழை வெறிச்சு முடிக்கவுமே காக்காவோட கூடு என்னாச்சுன்னா அப்படி சதஞ்சு கீழே விழுந்துருச்சு. அப்போ தான் எப்போவுமே நம்ம உழைச்சி சம்பாதிச்சு நேர்மையாக இருக்கிற எந்த பொருளும் நம்மளுக்கு நினச்சிருக்கோம், யாரோடதையும் திருடக்கூடாது நாம்.